எல்லோருக்கும் வணக்கம். நல்வழியில் வாழ்க்கையை நடத்த நாம் என்ன செய்ய வேண்டும்? அதை இந்த கதை மூலம் அறியலாம். ஒரு ஊரில் ஒரு துறவி வாழ்ந்து வந்தார். அவர் அருகிலிருந்த ஊருக்கு சென்றார். அவரை பலர் வந்து தரிசித்து ஆசி பெற்று போனார்கள். அப்போது ஒரு இளைஞன் வந்தான். சாமி, எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறது. உங்களைப் போன்ற பல ஞானிகளும் பெரியோர்களும் வந்து மனித குலத்திற்கு பல அறிவுரைகளை சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இன்றும் மனிதன் தீய வழியில்தான் செல்கிறான். உங்களை போன்றவர்களின் அறிவுரைகளால் என்னதான் பயன் என்று கேட்டான். அதற்கு துறவி சொன்னார், தம்பி, நான் இன்னும் சில நாட்கள் இங்கேதான் தங்கியிருப்பேன். நான் இந்த ஊரை விட்டு செல்லும் பொழுது நீ கேட்ட கேள்விக்கு பதில் சொல்கிறேன் என்று கூறிவிட்டார். அதற்கு முன் நீ எனக்கு ஒரு வேலை செய்ய வேண்டும். ஒரு குதிரையை கொண்டு வந்து இந்த கோவில் மண்டபத்தில் கட்டி வை. நான் ஊரை விட்டு செல்லும் வரை குதிரை இங்கேயே கட்டியிருக்கட்டும். தினமும் இரவு அதற்கு உணவு வைத்துவிடு என்று சொல்லிவிட்டு தன்னுடைய குடிலுக்கு சென்றார் துறவி. மறுநாள் காலை துறவி அந்த கோவில் மண்டபத்திற்கு வந்தார். அப்போது அந்த இளைஞன் அந்த குதிரையை சுத்தி இருந்த சாணத்தையும் அது மிச்சம் வைத்த உணவு குப்பைகளையும் சுத்தப்படுத்தி கொண்டிருந்தான். இதுபோல் தொடர்ந்து நான்கு நாட்கள் நடந்தது. அடுத்த நாள் காலை துறவி அங்கு வந்தார். அப்போது அந்த இளைஞன் சுத்தப்படுத்தி கொண்டிருந்தான். அப்போது கேட்டார், இன்று நீ சுத்தப்படுத்தினாலும் இந்த இடத்தை மீண்டும் மீண்டும் குதிரை அசுத்தம் செய்து விடுகிறதே, பிறகு ஏன் தேவையில்லாமல் சுத்தம் செய்கிறாய் என்று கேட்டார். அதற்கு அந்த இளைஞன் சொன்னான், என்ன சாமி, எல்லாம் தெரிஞ்ச நீங்க இப்படி கேட்குறீங்க? திரும்ப திரும்ப அசுத்தம் ஆகுதுன்னு சுத்தப்படுத்தாம இருக்க முடியுமா என்று கேட்டான். அப்போது அந்த துறவி சொன்னார், தம்பி, அன்று நீ என்னிடம் கேட்ட கேள்விக்கு இதுதான் பதில். நீ இப்போது செய்யும் வேலையை தான் நானும் செய்து கொண்டிருக்கிறேன். அசுத்தமான இடத்தை நீ மீண்டும் மீண்டும் சுத்தம் செய்வது போல் மனிதர்களை நல்வழிப்படுத்தும் செயலை பெரியோர்கள் இடைவிடாமல் செய்கிறார்கள். சுத்தமான மனிதனே முக்தி அடைகிறான். சுத்தப்படுத்தும் பெரியோர்களும் முக்தி அடைகிறார்கள். ஆனால் இந்த உலகத்தில் அசுத்தமான மனிதர்களும் சுத்தப்படுத்தும் மகான்களும் இருந்து கொண்டேதான் இருப்பார்கள். அவர்கள் பணி தொடர்ந்து நடந்து கொண்டேதான் இருக்கும் என்று கூறினார். அந்த பதிலின் தெளிவு அந்த இளைஞனுக்கு கிடைத்தது. அவன் மகிழ்ச்சியில் சென்று விட்டான். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? வாழ்க்கையில் நல் வழியில் நடக்க வேண்டும் என்றால் மகான்களின் அறிவுரைகளையும் பகவானின் லீலைகள் மற்றும் கதைகளை அவர்கள் மூலமாக கேட்க வேண்டும். அதாவது சத்சங்கத்தில் ஈடுபட வேண்டும். அதை நாம் செய்து வந்தால் பகவானின் அனுகிரகம் நிச்சயம் கிடைக்கும்.
அது மட்டும் இல்லாமல் வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.